அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் ரிஷபம், இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் 2க்கு பிறகு இது நடந்தே தீரும். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, நீங்க உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு உங்களுடைய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. போற மரம் எல்லாம் உங்களையே பிடிச்சி நோண்டிக்கிட்டே கிடப்பான். எதுக்கெடுத்தாலும் நீங்க தான் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்துலையும் உங்களையவே குறிக்கோளை வச்சு உங்களையவே காயப்படுத்துறதுக்கு பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் போதுண்டா விலகிறேன்டா, போதுண்டா விலகிறேன்டான்னு ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் விலகி விலகி வந்துக்கிட்டே இருப்பீங்க. கடைசியில இப்போ உங்களுடைய வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குன்ற எண்ணமே உங்களுக்கு வந்திருக்கும். இந்த வாழ்க்கையை ஏன் வாழ்றோம், இந்த வாழ்க்கையை கண்டிப்பா வாழணுமா அப்படின்ற பல சிந்தனைகள்ல ரொம்ப கடினமான வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபராக இருப்பவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்கார நண்பர்கள். வாழ்க்கையில துன்பங்கள் தான் பல இருந்திருக்கும். என்னங்க, ஒரு நாள் கூட சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியலைங்களே, இப்படியாங்க என்னுடைய வாழ்க்கை போகணும், இவ்வளோ கஷ்டத்தை நான் பட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் என்னதான் பண்ண போறேன், இந்த துன்பத்துக்கெல்லாம் தீர்வு என்னுடைய வாழ்க்கையில கிடைக்காதா, நான் என்ன பண்ணாதான் என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு பல குழப்பங்கள் பல கஷ்டங்கள்ல ரொம்ப மனதவிச்சு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். சரி, எப்படியோ வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதாவது ஒரு கோலத்துல துன்பங்கிறது இவங்களை தேடி வந்துடும். என்னதான் செய்யறது, இந்த வாழ்க்கையை நிச்சயமா வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் சிந்தனைகள் கஷ்டங்கள்ல ரொம்ப பரிதவிச்சு போயிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய ராசியில் நட்சத்திரங்களாக கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிஷியம் 2ஆம் பாதம் முதலிய வரைக்கும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க, முக்கியமா இப்ப வரைக்கும் நீங்க அனுபவிச்ச துன்பங்கள் வந்து ஒரு பாதி வெளியே வருவது உறுதியாகிடுச்சுங்க. இப்படி நாட்களா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, மனம் உறுதியே இழந்திருப்பீங்க, மனசை வாழ்க்கையே வேண்டாண்டா வெறுத்துருச்சுடா அப்படின்ற மாதிரி உயிர் மட்டும்தாங்க இருக்குன்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாத்திலும் இருந்தும் நீங்கள் விடுபட போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க இருக்கிறது. அது என்ன எப்படி என்பதையெல்லாம் பார்ப்போம். நன்மைகள் நடந்தாலும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கான தீர்வுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நாம் சொல்லிவிடலாம். சரி, இனி உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். செவ்வாய் சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார்கள். சூரியன் புதன் பஞ்சமஸ்தானத்திலும், சுக்கிரன் கேது தொழில் ஸ்தானத்திலும், சனி லாபஸ்தானத்திலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வேகத்துடனும் விவேகத்துடனும் நடந்து கொள்ளக்கூடிய நபராக தான் இருப்பீர்கள். ஒரு சில நேரங்களில் ரொம்ப சிக்கனமா இருப்பீங்க. ஆனா என்னதான் இவங்க வேகமாகவும் விவேகமாகவும் இருந்தாலும் ஏன் பணத்தை மிச்சப்படுத்தினா கூட இவங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள்ன்றது எதுவுமே இல்லையே ஏங்க அப்படின்ற பல கேள்விகள், பல குழப்பங்கள் இருக்கும். எல்லா விதத்திலும் அறிவாளித்தனமா யோசிக்கிறது, எல்லா விதத்திலும் சரியான பாதையில செல்வதும் தான் இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனாலும் ஏங்க துன்பம் மட்டும் இங்க பின்னாடியே வந்து கொண்டே இருக்கு அப்படின்ற கேள்வி எப்போதும் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே இவங்களுடைய பேச்சு. இவங்களுடைய பேச்சு மற்றவங்கள ரொம்ப எளிமையா மயக்கிடும். மற்றவங்க மேல இவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷன் வர வச்சிடும். இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாலே எல்லாருமே அப்படியே கூர்ந்து கவனிப்பாங்க. அப்படி இருக்கும் அவங்களுடைய பேச்சு, இனிமையா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களாக தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில ருசியான உணவை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக பல ஆயிரங்களை கூட இழப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இவங்களுடைய மன நிம்மதியை எப்படியாவது அடையணுன்றதுக்காக பல விஷயங்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கிறதுல முதல் ராசியாக இருப்பவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, நம்ம வாழ்க்கையில முழுக்க முழுக்க சோகத்தை மட்டுமே சந்திச்சாலும் பரவாயில்ல, ஆனா மற்றவங்க யாரும் அப்படி இருக்கக்கூடாது. மற்றவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷத்துக்கு காரணமா நான் இருக்கணும்னு முதல் ஆளா வந்து நிற்பவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில தொழில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக நீங்கள் வெளியூர் செல்லும் போது அது உங்களுக்கு முழுக்க முழுக்க லாபகரமாக அமைய போகுது. தொழில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், போட்டிகள் நீங்குவதற்கு ஏற்ற காலமாக இந்த அக்டோபர் 2க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். பண வரவுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்க போகுதுங்க. வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்களுடைய செயல்திறன்கள், நீங்க செய்யக்கூடிய வேலைகளை பார்த்து மற்றவர்கள் பாராட்டுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இது நாள் வரைக்கும் உழைத்ததற்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்க போகுது. பல பிரச்சனைகள்லேருந்து நீங்க நீங்கி வருவதோடு குடும்பத்துல நன்மைகள் நடப்பதற்கு ஏற்ற தினமாக மாறப்போகிறது இனி வரக்கூடிய காலங்களில். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில காரணங்களால குடும்பம் கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது இருக்கும். சிறிது பேச்சு பிணைப்புக்காக உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் மூலியமா, அதாவது உங்களுடைய குழந்தைகள் மூலியமா கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ரிஷபராசிக்கார நண்பர்களே, இப்போ வரைக்கும் நீங்க மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், ஏங்க என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு கழுத்துல மாலை விழுகுது, ஆனா எனக்கு மட்டும் ஏங்க இந்த திருமணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்கு பாக்கியசாலியா இல்லையா அப்படின்ற கேள்வி நிச்சயம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அக்டோபர் மாசத்திற்கு அப்புறம் ஒரு சில காரணங்கள் மூலியமா உங்களுக்கான திருமண பயிற்சி ஏற்படும். அதன் மூலியமா உங்களுக்கு தேவையான பெண்கள், ஆண்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏற்றால் போல் ஒரு பெண் ஆணார் மூலியமா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியத்தினால் ரொம்ப அவதிப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு குழந்தையும் ஒரு சில மூலியமா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசியில ரொம்ப பெரிய பிரச்சனை அந்த குழந்தை பாக்கியம் தான். மற்றவங்க எல்லோரும் பார்க்குறவங்க எல்லோரும் இவங்க குழந்தை இல்லாமல் இருக்காங்க, பெண்களை தவறாக பேசுவது, அந்த ஆணை தவறாக பேசுவது என்று இருந்திருப்பாங்க. உங்களுக்கான கால நேரங்கள் என்பது இப்போது அமைந்திருக்கிறது. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள். அது அந்த தெய்வத்தின் மூலியமா உங்களுக்கு அருள் கிடைத்து உங்களுடைய கணவன் மூலியமா உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப அருமையா சிறப்பாக பிறப்பதற்கும் வாழ்வதற்குமான கால நேரங்கள் வந்துவிட்டது. ரிஷபராசிக்கார நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால புதுமனை வீடு வாங்குவதற்கான சூழ்நிலைகள் கூட அமையலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலியமா உங்களுடைய குடும்பத்துக்குள் சந்தோஷங்கள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில இனிமையான பேச்சுகள் மூலியமா பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதன் பிறகு பரிகாரங்களை தெரிந்து கொள்வோம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். முடிவில் எதிர்பார்த்தபடி நீங்கள் நினைத்தது போல் ஒரு சில காரியங்கள் நடக்கும். சக ஊழியர்கள் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனமிட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூடி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். குழந்தைகளில் மேல் அக்கறை காமிப்பது சிறந்ததாக இருக்கும். ரோகிணி, எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். கடும் ஜுரம், விவாதங்கள், கழகம், அடுத்த வீட்டாருடன் சண்டை போடுவது போன்றவை நேரிடலாம். கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய பேச்சின் நிதான தன்மை இல்லை எனில் கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். மற்றவர்களுடைய தூண்டுதலின் பேரிலும் உங்களுக்குள் சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல விதமான பண வசதிகள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் எல்லாரும் உங்களிடம் வந்து சேரும். மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனி நடைபெறும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த குறைபாடுகள் கொஞ்சம் நீங்கும். பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகள் தொடரும். முக்கியமா சொல்லணும்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்த கஷ்டங்களிலிருந்து தீர்வும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பரிகாரமா என்னங்க செய்யலாம் அப்படின்ற கேள்வி ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு இருக்கும். நீங்கள் பரிகாரமா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று ஒரு சிவன் மந்திரத்தை சொல்லி வந்தீங்கன்னா போதுங்க. அனைத்து துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் தீர்வாக ரிஷபராசிக்காரர்கள் அக்டோபர் 2க்கு பிறகு வாழ்க்கை மாறுவதற்கு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று ஒரு சிவ மந்திரத்தை சொல்லிவாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த துன்பங்கள், கஷ்டங்கள் முழுமையாக நீங்கி நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய நன்மைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைக்காகவும் மட்டுமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தயாராக இருப்பீர்கள் என்று உறுதிப்படுத்துங்கள். நிச்சயம் நல்லதாக நடக்கட்டும். நம்பிக்கையுடங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.